பொது நீதிக்கும் நேர்மைக்கும் பயந்து விடு, நல்ல அன்புக்கும் பண்புக்கும் வளைந்து கொடு. இன்றோடு போகட்டும் திருந்தி விடு, இன்றோடு போகட்டும் திருந்தி விடு, உந்தன் இதயத்தை நேர் வழி திருப்பி விடு. Tamilnadhi நேயர்களுக்கு அன்பான வணக்கம். பொன்மனச்செம்மல் mgr அவர்கள் மிக பிரம்மாண்டமாக அடிமைப்பெண் திரைப்படத்தை தயாரித்து நமக்கு அளித்திருக்கிறார்கள். அந்த படத்தில் ஆரம்பத்திலேயே கூணனாகவும் பேச முடியாதவராகவும் திரையில் தோன்றுவார்கள். அதை பார்த்த பக்தர்களுக்கு மிகப்பெரிய அதிர்ச்சி கொண்டார்கள். அதில் அடியேனும் ஒருவன். பிறகு படம் ஓட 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 நமது பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் mgr அவர்களுடைய கூன் நிமிருகின்ற அந்த காட்சி வந்தபோது ரசிகர்களும் நிமிர்ந்து உட்கார்ந்தார்கள். ஆரவாரம், விசில் சத்தம் தியேட்டரையே ஒரே கதிகலங்க வச்சுது. அது எல்லாமே உங்களுக்கு தெரியும். அந்த படத்தில் நடிப்பதற்காக முறையான அனுமதி பெற்று இரண்டு சிங்கக்குட்டிகளை வாங்கி வந்தார் நமது பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் mgr அவர்கள். அதில் ஒன்று ஆண் சிங்கம், அதற்கு பெயர் ராஜா. இன்னொன்று பெண் சிங்கம், அதற்கு பெயர் ராணி. இவை இரண்டுக்கும் பயிற்சி அளிப்பதற்காக ஒரு பயிற்சியாளரையும் நமது பொன்மனச்செம்மல் நியமித்திருந்தார். கொஞ்ச நாள்லயே ராணி என்கின்ற பெண் சிங்கம் இறந்து விட்டது. ராஜா என்கின்ற அந்த ஆண் சிங்கம் படப்பிடிப்பின் போது பயிற்சி அளித்த பயிற்சியாளரின் மீது சீறி பாய்ந்து விட்டது. அதனால் படுகாயம் அடைந்து விட்டார் அந்த பயிற்சியாளர். யூனிட்ல இருக்கிற அத்தனை பேரும், தலைவா என்ன இருந்தாலும் மிருகம் தானீங்களா, அதனால நீங்க அதோட நீங்க நடிக்காதீங்க அப்படின்னு சொல்லி தலைவர்கிட்ட சொல்றாங்க. அதை பத்தி நீங்க கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லி நமது பொன்மனச்செம்மலே அந்த ராஜா என்கின்ற ஆண் சிங்கத்திற்கு பயிற்சி அளித்து அதை குழந்தை மாதிரி கொண்டு வந்து விட்டார். அந்த ராஜா என்கின்ற ஆண் சிங்கத்தோடு நடிக்கும் போது பார்த்தீர்களானால் அவரோடு குழந்தை போல் விளையாடும். அடிமை பெண் படப்பிடிப்பு முடிந்த பிறகு நமது பொன்மனச்செம்மல் ராஜா என்கின்ற ஆண் சிங்கத்தை அப்போது மூர் மார்க்கெட் பகுதியில் மிருக காட்சி சாலை இருந்தது. அந்த மிருக காட்சி சாலைக்கு அதை அளித்து விட்டார். அங்கே வாழ்ந்து கொண்டிருந்த ராஜா என்கின்ற ஆண் சிங்கம் இறந்து விட்டது. இதை அறிந்த பொன்மனச்செம்மல் மிகவும் வருந்தினார். பிறகு அரசினிடம் முறைப்படி அனுமதி பெற்று அந்த ராஜா என்கின்ற ஆண் சிங்கத்தை வாங்கி பாடம் செய்து ஆற்காடு முதலி தெருவில் இருக்கின்ற நமது பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் mgr அவருடைய நினைவில்லத்தில் காட்சிக்காக வைக்கப்பட்டிருக்கிறது. தங்கம் வளர்த்த சிங்கங்கள் என்ற பதிவை உங்களுக்கு அளிப்பதில் நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.